நாம் இன்றைக்கி வீடியோவில் வாழைக்காயில் மிச்சர் செய்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வாழைக்காவை எடுத்து அதனுடைய மேல் தோல்களை வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவின வாழைக்காவை வந்து கேரட் துருவியில் வச்சு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. எல்லா வாழைக்காவும் நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிடலாம். இப்போ துருவின வாழைக்காவை வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கிடலாம். இப்படி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நம்ம துருவின வாழைக்காவை எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கிடலாம். போட்டு விட்டு நல்லா கையை வச்சு இந்த மாதிரி தனித்தனியாக வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு அதையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வாழைக்காவை வந்து அந்த தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கிடுவோம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வாழைக்காவினுடைய தண்ணியெல்லாம் நல்லா கையை வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு துணியிலையோ அல்லது ஒரு தட்டுலேயோ ஃபேனு கீழே ஒரு பத்து நிமிஷம் நல்லா உணர வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். எண்ணெய் வந்து அதிகமான சூடு வைக்காதீங்க, மிதமான சூட்லேயே நீங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய வாழைக்காய் வந்து பொரிஞ்சிட்டு சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு நம்ம எடுத்துக்கிடலாம். மீதி இருக்கிற வாழைக்காவும் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூட வந்து பொரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கிடலாம். அடுத்தாப்புல வந்து நம்ம பொரிகடலையை வந்து பொரித்து எடுத்துக்கிடலாம். பொரிகடலை வந்து உங்களுடைய தேவையான அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பொரிகடலை பொரித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேர்க்கடலையை பொரித்து எடுத்துக்கிடோம். வேர்க்கடலை வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் வத்தப்பொடி, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் வந்து உப்பு, அரை ஸ்பூன் காயப்பொடி எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கிடுவோம். இது வந்து மொறு மொறுப்பாக நல்லா சுவையாக இருக்கும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதே மாதிரி சாதத்து கூட எல்லா சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். தக்காளி சாதம், தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள்.